ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு ஃபயர் விட்டுருப்பீங்க எல்லோரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தரமான எபிசோடு. பிக் பாஸே அடித்து விளையாடிருக்காரு. உங்களை பார்த்தா வேலைக்கு ஆகாதடா, நானே களத்தில் இறங்கணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் அதான் சொல்கிறேன் கைஸ், நான் இத்தனை சீசன் பார்த்ததில் இந்த பிக் பாஸ் வாய்ஸ் வந்து ஒரு வாட்டி கேட்டாலே சூப்பர், குட் ஜாப், இல்லை அவங்கவுங்க பேர் சொன்னாலே அவ்வளோ குஷியாவாங்க. ஸோ அவரோட வாய்ஸ் வந்து எப்பயாவது தான் கேட்கும். அந்த இடத்துல அவருக்கான ஸ்டாண்டோ ரெஸ்பெக்டோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னும் போது இந்த சீசனில் அவர் வாய்ஸ் கேட்காம ஒரு டாஸ்க்கும் நடக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக அவர் வாய்ஸ் அப்படி கேட்குது. அதுவும் லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அவர் வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்குன்னும் போது அந்த லட்சணத்தில் தான் உள்ள கண்டஸ்டன்ஸ் பண்ணிருக்காங்க. அவரை டியூடுன்னு கூப்பிட்றது என்ன, அண்ணன் கூப்பிட்றது என்ன, ஆல்ரெடி விஜய் சொல்லிட்டார் வீக்கெண்டில், டியூடு அண்ணன்லாம் கூப்பிடாதீங்க, என்ன ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருக்குன்ற மாதிரி சொன்னாலும் அந்த எஃப்ஜேவும் மாற்றிக்கலாம், அந்த சபரியும் மாற்றிக்கலாம். இது ஒரு வாட்டி பாரு சொல்லவும் செய்கிறாங்க. ஆனாலும் இவங்க திருந்தல, இவங்க அதை தான் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவருக்கான ரெஸ்பெக்ட்டும் போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு டாஸ்க்கை இவங்களுக்கு சொன்னால் புரிய வைக்கிறதுக்குள்ளே அவருக்கு போகிறோம் போகிறோம்னு ஆயிடுது. அதே மாதிரி இவங்க ஒரு குரூப்பிசம் உடைக்கிறதுக்கு உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் என்ன கண்டஸ்டன்ஸ்ன்னு பார்த்தா அவங்க குரூப்பிசம் உடைக்கிறதுன்னு ட்ரை பண்ணுறது யார்? திவாகரும் பாருவும் தான். மற்றவங்கெல்லாம் கமுக்கமாக உட்காந்துருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டே. இன்றைக்கி வியனா சான்ஸ் கிடச்சா போகிறோம் சொல்லிடுறேன்டா அப்படின்னு இன்றைக்கி போட்டு உடைச்சாங்க அதை அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த சீசனில் தள்ளு தள்ளு தள்ளுன்னு பிக் பாஸ் தான் ஷோ தள்ளிட்டு இருக்க மாதிரி இருக்குன்றது அப்பட்டமாக தெரியுது. அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இன்றைக்கான எபிசோடு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ரம்யா மேடம் கிட்டேருந்தே ஆரம்பிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ரம்யா பற்றி வீடியோஸ் போட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் போட்ட வீடியோஸில் ரம்யாவை பற்றி அங்கங்கே சொல்லியிருப்பேன். ஏன்னா அவங்க எதாவது பண்ணாதானங்க வீடியோஸ் போடுறதுக்கு. எதுவுமே பண்ணல. நைட்லேயே குசு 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 குசுன்னு மைக்கை கழட்டி வச்சுட்டோ மைக்கை மூடி வச்சுட்டோ பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அங்கங்கே போய் கொளுத்தி போட்டு விட்டுறாங்க. என்னது பட்டாசு கொளுத்துற மாதிரி வந்துட்டு யாரோ சண்டை போட்டுருந்தா பின்னாடி இருந்து கனியக்கா காதை கடிக்கிறது, சபரி காதை கடிக்கிறது, இப்படி தான் பண்ணுறாங்களே தவிர இது நம்மளுக்கு வீடியோஸ் போடுறதுன்றது மட்டும் அவங்க எதுவும் பண்ணலங்கிறது இல்லை. அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸே அவங்க எடுத்துக்கல. அவங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுத்துக்குவாங்க. எங்கே எடுத்துக்குவாங்க தெரியுமா? திவாகர் கிட்ட எகிரிட்டு எகிரிட்டு சண்டை போடுறதுல. நீங்கள் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க எகிரிட்டு எகிரிட்டு வந்து சண்டை போட்டது திவாகர் கிட்ட தான். பாரு கிட்ட சண்டை போடுவாங்க, பாரு கிட்ட போட தைரியம் கிடையாது. ஆனால் பாரு பின்னாடி இருந்து வந்துட்டு உசுப்பேத்துவாங்க, சபரி உசுப்பேத்துவாங்க, கனியை உசுப்பேத்துவாங்க. எஃப்ஜே அவன் ரவுடி இருக்கானே, அந்த ராயல் ரவுடி, அவன் பேர் நான் ராயல் ரவுடின்னு வச்சிருக்கேன். அப்போ லோக்கல் ரவுடி யாருன்னு கேட்டால் வினோத். வரேன், நான் வினோத் பஞ்சாயத்துக்கு வரேன். வினோத்துக்கு அப்படியே ஓட்டிங் அள்ளுதாம, அப்புறம் கமருதீனுக்கு ஓட்டிங் அள்ளுதாம. அவன் கமருதீன் எப்படிப்பட்டாலும் நம்ம வீடியோஸ்லேயே நம்ம ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் அந்த வார்த்தையை சொல்லி அவனை திட்டணும் தான் ஆசை, டீசன்சிக்காக அதை சொல்ல மாட்டேங்கிறேன். அக்லி கேம் டர்ட்டி கேம்னு டீசெண்டாக சொல்கிறதோன்னு நிறுத்திக்கினேன். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் சமக்கம் வந்துச்சுன்னா நானும் சொல்லிடுவேன் தான், ஓகேங்களா? அப்போது அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கவன் இவன் அப்புறம் நல்லவனாக இருப்பான்னு என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒன்று நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் அவன் செய்கிற தப்பை சொல்லணும், இல்லை இவன் தப்பு செய்கிறான்னா அவன் கூட இருக்கக்கூடாது. நீ அப்போ ரெண்டு பேரும் எப்படா ஒன்றாவே சுற்றுறீங்க அப்படின்னா அப்போது அவனோட ஃப்ரெண்டு நீ தான், அந்த கமருதீனோட ஃப்ரெண்டு வினோத்துன்னும் போது அப்போ இவன் மட்டும் ஒழுங்காக இருப்பான் அவன் ஃப்ரெண்டாக இருக்கும்போது அப்படின்னு கேட்டால் இவனும் அந்த பஞ்சாயத்துக்குள்ளே வரான். இது 1 ஹவரில் வந்துச்சு, ஆனால் பெருசாக வந்து பேசப்படலை.
ஆனால் நீங்கள் இன்ஸ்டாகிராம் சைடும் மற்ற சைட்ஸ்லேயும் போய் பார்த்தீங்கன்னா வினோத்தோடது அந்த ஒரு இன்னொரு அக்லி ஃபேஸ் இருக்குல்ல, அது வெளிப்படையாக வந்திருக்கு. நான் அதை பற்றி அதுக்கப்புறம் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பேசுகிறேன். ஸோ வந்து கமருதீன் தான் அப்பட்டமாக தெரிஞ்சிடுச்சு நம்ம பேசுகிறோம். அப்போ வினோத் என்ன தான் பண்ணார், ஓட்டிங் வருதுன்னா சரி ஓகே பிஆர் வச்சிருப்பாரு, இல்லை அவருக்கான ஃபேமிலி ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வினோத்துக்கு ஓட்டு வருதுன்னு சொல்கிற இடத்துல இப்படிப்பட்ட வேலை செய்கிற வினோத்துக்கு எப்படா ஓட்டு போடுறீங்க? அது ஏன்டா வினோத் இப்படி இருக்கான், அவன் ஒருத்தன்டா நல்லவன் நினச்சிட்டு இருந்தது, லேடிஸ் கிட்ட பழகிறதுல செய்யறதுல சபரி நல்ல ஒரு வேஷம் போடுறாரு. ஆனால் இவர் நிஜமாவே நல்ல ஒரு போலவே நம்பிட்டு இருந்த இடத்துல அந்த ஆளும் ஒரு வேலை பண்ணியிருக்கான். நான் வரேன் அந்த பஞ்சாயத்துக்கு அப்போ வரேன். ஸோ ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சீசனில் வந்து இப்போ வந்து ஒரு டாஸ்க் வச்சார் இல்லைங்களா பிக் பாஸ். ஒரு ஒரு டாஸ்க்குக்கு ஒரு ஒரு டாபிக், ஐ மீன் டாஸ்க் மொத்தமாக வச்சார். அந்த ஒரு அவர் ஒரு பேப்பரில் இருக்கும், அதை பற்றி சொல்லணும் அவங்கள பற்றி ஆள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே செம்ம குளிர் காய்ஸ். நான் குளிர் வெளில வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசி பேசி போர் அடிச்சிச்சு, அதான் வெளில உட்காந்து பேசலான்னு பண்ணுறேன். ஆனால் செம்ம குளிர். ஸோ காற்றும் அடிக்குது, கொஞ்சம் வீடியோ ஷேக்கான அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா? கொஞ்சம் காத்தோட்டமாக பேசினா கொஞ்சம் எமோஷன்ஸு ஃப்ரீயாக பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த ஃப்ரீ மோடில் பேசலான்னு வெளில வந்து உட்காந்து பேசுகிறேன் ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி இது ஃபோனே நான் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு தான் பேசுகிறேன். இங்கே கரெக்டாக அந்த வச்சு பேசுகிற மாதிரி இல்லை. ஸோ நான் கையில் பிடிச்சிட்டு தான் பேசுகிறேன். ஸோ கொஞ்சம் வந்து கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks சொல்லி ஒரு வீடியோஸும் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். ஒரு சிலர் பேர் சொல்லியிருக்கேன், ஏதாவது பேர் வந்து விட்டு போயிருந்தா சாரி கைஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பேர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு சிலருக்கு சொல்லாமா வேணாமா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ப்ளஸ் அந்த இதில் கரெக்டாக எனக்கு தெரியல, அந்த ப்ரொஃபைல் பிக்சர் அதில் தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே நான் காமனாக ஒரு thanks சொல்லிக்கிறேன் கைஸ் ஓகேங்களா? சரி, இப்போ பேக் டு ஃபார்ம் வருவோம். சரி, என்னப்பா டாஸ்க் ரம்யாவுக்கு வந்தது தாங்க செம்மையாக ஃபயர் விட்டது. ஏன்னா பிக் பாஸ் செஞ்சார், வச்சு செஞ்சார் பிக் பாஸ் ரம்யாவை. என்னம்மா நீ இருக்கிற இடமே தெரில, நீ கேம் ஆடுறியான்னு தெரில, 4 வாரம் சூப்பர் டீலக்ஸ்லேயே உட்காந்துருக்க. அவங்களுக்கு வந்தது என்ன, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாருன்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு மைண்டில் யார் வரணும்? இதுக்கு ஷோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் வரும். யார் வரும்? எஃப்ஜே வரும். கொஞ்சம் டீப்பாக யோசிக்கிறவங்களுக்கு அரோரா வரலாம். ஆனால் அவங்க கூட அங்கங்கே தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்காக கேம் ஆடலனாலாவது தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்னும் போது நம்ம எஃப்ஜே வந்து வியானவை சொல்லியிருப்பார் ஒரு இடத்துல, எப்போ பாரு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்க, ஆதிரையும் அதை தான் சொல்லியிருப்பார், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்கன்னு. அந்த டைலாக் அந்த வீட்டில் பப்ளிசிட்டி ஆக்குனதே, அந்த டைலாக் வந்து ஓன் பண்ணதே யாருன்னு பார்த்தா நம்ம எஃப்ஜே சார் தான். ஸோ அப்போது அந்த டைலாக் அதே மாதிரி தூங்குறது அப்படிங்கும்போது எல்லாரும் தூங்குறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்னா நீங்கள் என்ன மீன் பண்ணீங்க? சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்க தான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு மீன் பண்ணது யாரு? எஃப்ஜே சார் தானே. இப்போ அவர் எங்கே இருக்காரு? அதே சூப்பர் டீலக்ஸில் தானே இருக்காரு. சாப்பிடாம இருக்காரா, தூங்காமல் இருக்காரான்னா ரெண்டு விடவும் எக்ஸ்ட்ராவாக தூங்கிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா நாய் கொலைக்கும் முதல்லாம் லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எஃப்ஜே கிட்ட தான் அது போகும். இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனப்பறம் சபரிக்கிட்டேயும் அது போகுது. ஆனாலுமே நான் இல்லை, நான் இப்போ தான் கண்ணை தான் அவனுங்க சொல்கிற காரணம் என்னென்னா, நான் கண்ணை தான் மூடிட்டு இருந்தேன், நான் சும்மா கண்ணை மூடிட்டு இருந்தேன். ஆனால் அப்போ நீ சும்மா கண்ணை மூடிட்டு இரு, கனவு கண்டுட்டு இரு. ஆனால் கண்ணை மூடா நாய் கொலைக்கும்னு தெரியும்ல, அது திருப்பி திருப்பி பண்ணுறீங்கல்ல. எஃப்ஜே பக்கத்துலேயே கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருந்தாலும் கனியக்கா தாலாட்டு பாடுறாங்களே, தூங்குப்பா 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 பரவாயில்ல, பிக் பாஸ் தானே, நாய் தானே கொலைக்குது, பிக் பாஸ் வந்து அது ஒன்றும் சொல்ல மாட்டார், பரவாயில்ல பரவாயில்ல, நீ தான் வந்து செல்ல புள்ளியாச்சே கனி அக்காக்கு, அதனால ஒன்றும் சொல்ல மாட்டார், நீ தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல அவனை தாளாட்டி சீராட்டி ஊட்டி வளர்த்துட்டு இருக்காங்கல்ல உள்ள ஒரு குரூப், அவன் பேரை வெளியே சொல்லக்கூடாதுன்னு, அவன் தான் வந்து ராயல் ரவுடி. ஓகேங்களா? அப்போது அவன் பேர் தான் பட்டுன்னு பளிச்சுன்னு ரம்யாவுக்கு வரணும்னா ஏன் வரலை அப்படின்ற கேள்வி இருக்கும்போது, சரி நீங்கள் வரலைன்னா கூட பரவாயில்ல, வேற யாரையாச்சும் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன திவாகர் பாரு திவாகர் பாரு திவாகர் பாரு புராணமே பாடிட்டு இருக்கீங்க. ஏங்க இந்த ஷோ பார்க்காதவங்க கிட்ட கூட நீங்கள் போய் கேளுங்களேன், ஜஸ்ட் மீம்ஸ் பார்க்குறவங்களோ இல்லை இந்த சீசன் எப்படி போகுதுன்னு கேட்குறவங்க கிட்ட கூட அந்த திவாகர் வந்து ஜொல்லு பார்ட்டியாக இருக்கட்டும், அவர் வந்து எப்படிப்பட்டவர் என்னவோ ஒன்று இருக்கட்டும், ஆனால் அவர் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாரான்னு கேட்டால் ஏதோ ஒன்று பண்ணுறாருல, கேமரா முன்னாடி ஏதோ பதிவு பண்ணுறாருல, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 10 வாட்டியாச்சும் நடிப்பு அரக்கன் அப்படியாச்சும் அதை ஒன்று சொல்லி விட்டுறாரு. ஓகேங்களா? இந்த பாரு பொண்ணு நெகட்டிவாக பண்ணுதோ ஏதோ ஒன்று பண்ணுது இல்லை அந்த வீட்டில், அந்த பொண்ணு தூங்கி நாய் குலைச்சி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னும் போது அந்த பொண்ணு வேலை செஞ்சுதா அப்படின்னு கேட்டால் அதை 1 ஹவரில் காட்டல. ஆனால் அந்த பொண்ணை காட்டுறதெல்லாம் கத்துறதுலையும் டென்ஷன் ஆகிறதுலையும் இல்லை அழறதுலையும் இல்லைனா வந்து யார் கூடயா சண்டை போடுறதுலையும் தான் நீங்கள் காட்டுறீங்க. இல்லைன்னா இப்போ 2 நாளாக கிச்சன் முன்னாடி அந்த சேரில் உட்காந்துருக்கிறத காட்டுறீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த பொண்ணு எவ்வளோ வேலை செய்து தெரியுமா? சாமான் தேய்க்கிறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது எல்லாமே அந்த பொண்ணு செஞ்சுட்டு தான் இருக்குது. அது எதுவும் 1 ஹவரில் காட்டுறதில்ல. அதனால் இப்போ 1 ஹவர் ஷோ பார்த்தவங்களுக்கு ஆமாம் அந்த பொண்ணு அப்படி தானே இருக்குது, ரம்யா சொன்ன சரி தானே அப்படின்னு தோணலாம் அன்பு கேங் சப்போர்ட்டர்ஸ்க்கு. ஓகேங்களா? ஏன்னா ரம்யா சொன்ன விதத்துலேயே ஆமாம் நான் பார்த்தேன் அப்படி தான் பார்த்தோன்னா உனக்கு தெரியுமா நான் தூங்கின்னு எப்போ பார்த்தேன் அப்படின்னு கேட்குது இல்லை பாரு. ஆமாம் நான் பார்க்கும்போது நீ தூங்கினா அதனால நான் சொன்னேன் அப்படின்னா உனக்கு அது கரெக்டாக சொல்லிச்சுல்ல பாரு. என்னது உனக்கு தைரியம் இருந்தால் எங்கள் 2 பேர் பேரை விட்டுட்டு வேற யாரா பேராவது சொல்லு அப்படின்னு சொல்லிச்சுல்ல. எங்கள் வாய் திறந்தாங்களா அந்தம்மா, திறந்தாங்களா வந்தம்மா அப்படி. அப்போ திவாகர் அதுக்கு சொன்னார்ல, அவங்களே தூங்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் பிக் பாஸ் என்ன சொன்னார், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே திவாகர் பாருன்னு சொன்ன உடனே உங்களுக்கு கேள்வி புரிஞ்சிச்சா இல்லையா? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாரு? ஆமாம் பிக் பாஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குது, இப்போ நான் யாரை சொல்கிறது யாரை சொல்லணும் மென்னு முழுங்கும்போது அப்போ வந்துட்டு அப்போ எங்கள் பேரை மட்டும் ஈஸியாக சொல்கிறீங்க, அப்போ வேற யாரா சொல்லணும். ஏன்னா பிக் பாஸ் அவர் சொன்னார், நானே நம்ப மாட்டேன் நீ சொல்கிறத. அதாவது திவாகர் பாருன்னு சொல்லும் போது அவர் சொல்கிறார் ஆப்வியஸாக, நீங்கள் சொல்கிறத நானே நம்ப மாட்டேன், மக்கள் எப்படி நம்புவாங்க? நோட் பண்ணிக்கோங்க இந்த பாயிண்ட்டை, மக்கள் எப்படி நம்புவாங்க அப்படின்னு பிக் பாஸே கேள்வி கேட்குறாரு. இதை விட அசிங்கம் வேற வேணுமா ரம்யா? அசிங்கப்பட்டாண்ட ஆட்டோக்காரன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ எந்த சீசன்லையுமே எந்த டாஸ்க்குக்குமே வாய்ஸ் அவுட் பண்ணாத பிக் பாஸ் இந்த டாஸ்கில் நீங்கள் இப்படி ஒரு குரூப்பிசம் ஆடுறீங்க, அப்பட்டமாக ஆடுறீங்க, அநியாயமாக பேசுகிறீங்க, அப்போ வந்து ஒரு உண்மையை இப்படியே அநியாயத்துக்கு மறைப்பீங்க அப்படிங்கிற இடத்துல நானே நம்ப மாட்டேன், மக்கள் எப்படி நம்புவாங்கன்னும் போது நீங்கள் அப்பட்டமாக எப்படி முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரியான அடி, சரியான அடி ரம்யாக்கு. அப்போ மறுபடியும் அப்போ யாரை சொல்கிறது அப்படின்னா அப்போ கேட்குறாங்க மறுபடியும் பாரு, அப்போ எங்களை மட்டும் ஈஸியாக சொல்லுவீங்களா அப்படின்னும் போது எனக்கு தோணுச்சு சொன்னேன் அப்படின்னும் போது திவாகர் அவங்களே தூங்கிக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு திவாகர் சொன்னார். ஆமாம், சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் 4 வாரமாக நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க? இங்கே இந்த சைடு வந்து நீங்கள் சுபிக்ஷாவது இந்த சைடு வந்து சாமான் தேய்க்கிறது பண்ணுதுன்னு பண்ணுச்சு நேற்று லைவ்ல 2 நாளாக. ஓகே, அந்த பொண்ணு மேலே எனக்கு 1000 அந்த கான்ஃப்ளிக்ட் இருந்தால் கூட வேலைன்னு வர விஷயத்தில் அந்த பொண்ணு சாமான் தேய்க்குது இந்த சைடு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றவங்க இந்த சைடு வரவங்க யாரும் சும்மா உட்கார முடியாது, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். செய்கிறானும் போது சும்மா எஃப்ஜே சொன்னது ஒரு விதத்தில் சரிதான், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது சூப்பர் டீலக்ஸ் வீடுனா இப்போ இந்த வாரம் உள்ளே போயிருக்கிறது புது கண்டஸ்டன்ட் யார் அங்கே? அந்த கேண்டிடேட்ஸு சபரி, கனி இவங்க தானே. அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு தானே தூங்குறாங்க அப்படின்னும் போது ரம்யா 4 வாரமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக அங்கேயே உட்காந்துக்கிறது என்னவோ. இப்போ எஃப்ஜே வந்து சபரியும் வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடுத்த வாரம் எஃப்ஜேவும் சபரியும் கனிக்கும் ரம்யாவுக்கும் விட்டு கொடுக்க போகிறாங்களாம். இதுவுமே வந்துச்சு லைவ்ல, இதெல்லாம் 1 ஹவரில் வரல. கேட்குறாங்க கனியக்கா அடுத்த வாரமாக எனக்கு வந்துட்டா நல்லாயிருக்கும், ரம்யா எனக்கும் வந்துட்டா நல்லா இருக்கும்னா இவனுங்க விட்டு கொடுக்க போகிறானுங்களா? இல்லை செல்ல தம்பி ஒருத்தன் செல்ல புள்ள ஒருத்தன் இருக்கான்ல சபரியும் எஃப்ஜேவும். அப்போது இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு அங்கேயே உட்கார போகிறாங்களாம் கனி. ரம்யாமா அங்கேயே உட்கார போகிறாங்களே. ஏம்மா இந்த சீசன் ஃபுல்லாக அங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதான் நேற்று 2 நாளாக செம பட்டினி போட்டார் சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்கள. பிக் பாஸ் வீட்டாளுங்க தான் டாஸ்க்கு ஜெயிச்சாங்க, அவங்களுக்கு வந்துச்சு. சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்களாம் காஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம சூப்பர் டீலக்ஸா அவங்க சூப்பர் டீலக்ஸான்னு தெரியலையே, இவங்க டாஸ்க் வின் பண்ணி இவங்க எல்லாம் சாப்பிட்றாங்களேன்னு வயித்தெரிச்சல புலம்பிட்டு இருக்காங்க கனி மேடமும் ரம்யா மேடமும். அப்போது அந்த இடத்துல வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாருன்னா நீங்கள் பளிச்சுன்னு எஃப்ஜேவை சொல்லாமல் திருப்பி திருப்பி திவாகர் பாரு சொல்லும்போது அவங்களுக்கு கோவம் வருதுன்னா அப்போ பிக் பாஸே மாற்றி சொல்லு ஆன்சரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்கள். அந்த போடு வேற போட்டாருங்க, சும்மா சொல்லக்கூடாது. பிக் பாஸ் செம்மையாக செஞ்சீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்க அப்படின்னா நம்ம பாருக்கு சொல்லவா வேணும், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லவும். அதுக்கப்புறம் கலை அரோரா, கலைக்கு மூஞ்சி போச்சு, அரோராக்கு மூஞ்சி போச்சு. ஆமாம், அப்போது துஷாரை ஒருத்தங்க சொன்னாங்க, அது ஓகே. துஷார் கூட கேப்டன் அந்த இதில் ஏதோ தெரியுறாங்க, இப்போ டாஸ்க்லலாம் கொஞ்சம் தெரியாம பண்ணுறான். இந்த அரோராமா என்ன பண்ணுறாங்க, கமருதீன் கூட லவ் ஸ்டார்ட் பண்ணோன்னே அங்கேயே தானே உட்காந்துருக்காங்க. டான்ஸ் ஆடுறாங்களாம், பாட்டு பாடுறாங்களாம், அட்வைஸ் பண்ணுறாங்களாம், என்னென்னமோ பண்ணுறாங்களாமே. ஆனால் வேலை செஞ்சிங்களாம்மா? வேலை செஞ்சிங்களா? ஏதாச்சும் 4 வாரமாக ஏதாச்சும் பண்ணீங்களா? கண்டென்ட்டாவது கொடுத்தீங்களா? வேலையாச்சும் செஞ்சீங்களா? டாஸ்காச்சும் விளையாடிங்களா? நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்லாம் என்னென்னு ஊருக்கே தெரியும், நான் சொல்ல வேணான்னு பார்த்தேன். ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு இமேஜ் டேமேஜ் பண்ணுறது எனக்குமே இஷ்டம் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் பண்ணுறது அப்படி தான் இருக்குது. அப்போ அந்த அரோராவை பூசி பூசி வச்சுட்டு கலை இந்த பக்கம் வந்துட்டான்னு சொன்னோன்னே கலையும் பூசி பூசி வச்சுட்டு மழுப்பிட்டு நீங்கள் எப்படி நீங்கள் திவாகர் பாரு, திவாகர் அந்த மீம்ஸ் ட்ரால் பார்த்தா கூட தெரியும் அவங்க என்னமோ ஒன்று உள்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அது எப்படி சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு அப்பட்டமா நீங்கள் சொல்லுவீங்க? அப்போது வாங்குற காசுக்கும் நீங்கள் உண்மையாக இல்லை, சாப்பிட்டும் தூங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது ஒத்துக்கிட்டு இருந்தால் மட்டும் உங்களுக்கு குத்துது கூட இது அப்படின்னு சொன்னால் போட்டு வாங்கினாருல்ல ரம்யாவை சாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாரு ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, உனக்கு தைரியம் தான் வேற ஆள் யாராவது சொல்லு எங்கள் 2 பேரை விட்டு அப்படின்னா ஏன் நாமினேஷனில் வந்துருவோன்னு பயமா இருக்கா, அவங்கள பகச்சிக்க பயமா இருக்கான்ற மாதிரி தான் அந்த கேள்விக்கான அர்த்தம். ஆமாம், அந்த கனி குரூப்பில் 8 ஓட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லேயும் நான் இதை பதிவு பண்ணுறேன். 7-8 ஓட்டு இருக்கு அவங்க கையில். அவங்கள பகச்சிக்கிட்டா நாமினேஷனில் வந்துருவோம், ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்துருவோம், இல்லைனா வந்து வீடே சேர்ந்து நம்மளை கார்னர் பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க, இல்லை எல்லாருமா சேர்ந்து டீஸ் பண்ணுவாங்க. இவர் சொன்ன பிரவீன் ராஜ் இருக்காரு பூமர், அவர் சொன்ன மாதிரி தான் அவர் கேப்டன்சி அண்ணன் சொன்னார், யாரோ சொல்கிற வேலையை செய்யல, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறேன்னா அவங்கள எல்லாத்தையும் நான் அந்த விஷயத்தில் விட்டுட்டு மற்ற எந்த விஷயம் வச்சுன்னா அவங்கள டாஸ்கில் கார்னர் பண்ணுவேன் அப்படி. அவன் எஃப்ஜே அடிக்கடி இப்போ 2 நாள் முன்னாடி திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் அந்த சண்டை வந்துச்சு. கனியாக்காவை திவாகர் பேசினது அந்த ஷர்ட்டு கழட்டிட்டு அந்த பஞ்சாயத்தில் கூட எஃப்ஜே சொல்கிறான், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இடம் கொடுக்கறதுனால தான் திவாகரும் அந்த பார்வும் அப்படி இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடே போடாதீங்க, யாரும் அவங்கக்கிட்ட பேசாதீங்க. டேய் நீ யார் local rowdy, sorry royal rowdy, மாற்றி சொல்லிட்டேன், ராயல் ரவுடி, நீ யார் அவங்களுக்கு சாப்பாடு போட வேணாம்னு சொல்கிறதுக்கு, அவங்ககிட்ட பேச வேணாம்னு சொல்கிறதுக்கு? உனக்கு என்ன உரிமை அந்த வீட்டில் இருக்கோ அவங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. நீ வெளியில் என்ன வேல்யூ நினச்சிட்டு உள்ளே வந்திருக்கே அதே ஏதோ ஒரு வேல்யூவோடு தான் அவங்களும் உள்ளே வந்திருக்காங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தன்மானம் முக்கியம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சுயமரியாதை முக்கியம். நீ யார் அதை சொல்கிறதுக்கு? கனியக்கா உங்களுக்கு பெரிய அக்கா வந்தால் அப்பா டக்கரா இருந்தால் வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஊரில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் மட்டம் கிடையாது. உங்களுக்கு எஃப்ஜே பெரிய அப்பா டக்கரு கௌரவம் அப்படின்னா சபரியை நீங்கள் வந்து வச்சு பார்த்து பொத்தி பொத்தி பாதுகாத்துக்கோங்க. எஃப்ஜேவையும் சபரியும் கனியக்காக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்குன்னு ஊரில் இருக்க மற்றவங்கெல்லாம் வந்து வேல்யூ விட்டுட்டோ இல்லை அவங்களுக்கான சுயமரியாதையோ விட்டுட்டோ இந்த கேம் ஆட வரல. எல்லாரும் கேம் ஆட வந்திருக்காங்க. அவங்கவுங்களுக்கான வேல்யூ அவங்கவுங்களுக்கானது. அது சரியோ தப்போ அவங்க அதை நம்புறாங்க. அதை நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மரியாதை இல்லாமையோ மட்டம் தட்டியோ பேசக்கூடாதுன்றது கனி அக்காவுக்கு மட்டும் இல்லை. கனி அக்கா குரூப்பில் நல்ல கைங்களா இருக்காங்கல்ல, அவங்க நல்ல கனி அக்காவாக இருந்தால், நல்ல கனிவான அக்காவாக இருந்தால், நல்ல மெச்சூர்டு பர்சனாக இருந்தால் எஃப்ஜே நீ இப்படி பேசக்கூடாது, சபரி நீ இப்படி பண்ணாத, நீ உனக்கான விஷயத்துக்கு இங்கே வந்திருக்குன்னா அவங்கவுங்களும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அங்கே வந்திருப்பாங்க. எனக்கும் பாருக்கும் நான் சொல்கிறேங்க பச்சையா, பாருக்கும் கனிக்கும் வெளியிலே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சபரிக்கும் இருக்குது, எஃப்ஜேக்கும் இருக்குது. இவங்க 3 பேருமே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்னும் போது கனியும் அப்பப்போ வந்து பாருவும் வந்து விஜய் டிவி போகிறாங்க வராங்கன்றது இருக்கட்டும். ஆனால் இவங்கெல்லாம் பர்மனெண்ட் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். இன்னொன்று கனியோட சிஸ்டர் அவங்க இருக்காங்கல்ல விஜயலட்சுமி, அந்த சர்வைவர் ஷோ, அது இவங்க குக் வித் கோமாளி, அவங்க தங்கச்சி விஜயலட்சுமி சர்வைவரில் பாருவும் போயிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நோ பாரு பற்றி எனக்கு பெருசாக வெளில ஒன்றும் தெரியாது, இப்படி தெரியாது அப்படி தெரியாது லைவ்லலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க தங்கச்சியும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நீங்களும் குக் வித் கோமாளியில் பாரு கூட சேர்ந்து வேலை செஞ்சிருக்கீங்க அப்படிங்கும்போது உள்ள கோல்டு வார் இருக்க தான் செய்யும். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகலன்றது உங்கள் பஞ்சாயத்து. ஆனால் அந்த உள் பஞ்சாயத்தை எடுத்துகிட்டு வந்து குரூப்பிசம் பஞ்சாயத்தான் ஏன் ஆக்குறீங்க? அதுதான் என்னோட கேள்வி. நீங்கள் டைரெக்டாக மோதாமல் உங்கள் அல்லக்கைங்களை வச்சு மோதுறதும், இல்லை அந்த அல்லக்கை கும்பலில் இந்த ரம்யாவும் இருக்குன்னா இதையும் வச்சு உசுப்பேத்தி விட்டு மோதுறதும், இந்த ரம்யாவுக்கு வந்து இங்கே வந்து பிக் பாஸ் வீட்டில் வேலை செய்யக்கூடாது அந்த மாதிரி பார்க்குறீங்களா? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்கன்னு திவாகர் சொன்னதுக்கு பேர் ஒரு டாஸ்க் நான் செய்யலையா செய்யலையான்னு எகிரிட்டு எகிரிட்டு வந்துச்சு அந்த ரம்யா. அந்த எகிரிட்டு எகிரிட்டு வந்ததில் அப்போ வந்து திவாகர் கொஞ்சம் பயந்தான் வந்துச்சு. அது எகிரிட்டு எகிரிட்டு வர்றதுல உடனே பாரு கேட்ட கேள்விக்கு அந்த மாதிரி பதில் சொல்ல முடியல, நாமினேஷனில் வந்துருவோன்னு பயமான் அவ்வளோ பேச்சு இங்கே பேசிட்டு நைட்டில் போயிட்டு திவாகரன் நாயேன்னு சொல்லியிருக்கு. ஆல்ரெடி இப்படி ஒரு விஷயத்த வினோத் வாயை விட்டு தான் வாங்கி கட்டிக்கிட்டாரு. இருந்தாலும் அவர் கோட்டிங் வருது, அது வேற. எங்க திவாகர் தப்போ சரியோங்க, அவங்களுக்கான இமேஜ் இருக்குன்னு அகைன் சொல்கிறது அதுதான். நீங்கள் ஒரு நேஷ்னல் இதில் வந்துட்டு ஒரு ஷோவில் வந்துட்டு இப்படி மற்றவங்களை மட்டம் தட்டி பேசுறதுனால நீங்கள் சரின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் எந்த லெவலுக்கு அவங்கள இறங்கி பேசுகிறீங்களோ அதே லெவல் தான் உங்களுக்கும் அப்படின்னும் போது இந்த ஷோவில் எல்லாருக்குமான வேல்யூ அவங்கவுங்களுக்குமானது அப்படின்னும் போது யாருக்கும் சாப்பாடு போடாது, அவங்கள கார்னர் பண்ணணும், அவங்கள ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லி இந்த விக்ரம் இருக்கானே அவனும் இன்னைக்கு வாங்கினான் ரைட்டா. அவனுக்குள்ள நிறைய தான் பேர் வச்சிருக்கேன். என் வீடியோஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு பேரும் ஒருத்தருக்கு வச்சிருப்பேன். அதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்று ஒன்றா ப்ரூஃப் ஆகுது. ரம்யாவை டபுள் கேம் டபுள் ஃபேஸ்னு சொல்லியிருப்பேன், சுபிக்ஷாவை கன்னிங்னு சொல்லியிருப்பேன், கனியும் பாய்சன்னு சொல்லியிருப்பேன், எஃப்ஜே ரவுடின்னு சொல்லியிருப்பேன், விக்ரம் குள்ளநரின்னு சொல்லியிருப்பேன்.
இந்த பிரவீன் பூமர், அவன் பூமர் ப்ளஸ் மேல் சாவனிசம் ரெண்டுமே அவருக்கான கிரெடிட்க்கு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும்னா சபரி கிரெடிட் கேம் நல்லவனாக இருக்க கெட்டவன். தமனா ஒரு படத்தில் சொல்லுவாங்க, விஜய் சேதுபதி தமனா சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பேர் எனக்கு டக்கு ஞாபகம் வரல. அதில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து டாக்ஸிக் ஹஸ்பண்டாக இருப்பார். அப்போ வந்து அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் சேதுபதி விஜய் சேதுபதி கிட்ட விஜய் கிட்ட பேசும்போது செய்யும்போது அவன் டாக்டர்னு சொல்கிற இப்படி இருக்கானா, அவன் நல்லவன் வேஷத்தில் இருக்க கெட்டவன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நல்லவனாக இருக்கிற கெட்டவன் சபரி. ஆனால் நல்லவனாக காட்டிக்கிறான். அவ்வளோ நல்லவனாக இருக்கவன் இன்னைக்கு நைட்டில் வந்து ரம்யா வந்து இவ்வளோ பஞ்சாயத்து ஆயிடுச்சு. நைட்டில் வந்து அப்பயே ரம்யா ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க, இந்த லிவிங் ரூமில் நடந்த விஷயத்துக்கே ரோட்டில் போகிறவங்களாம் கேட்கணுன்னா அதுக்கு நான் பதில் சொல்ல என்ன ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு விட்டுருப்பாங்க. அந்த ரோட்டில் போகிறவங்கன்னு சொல்கிற இடத்துல அவங்க நாயின் தான் மீன் பண்ண வந்தாங்க. இதை நைட்டில் உட்காந்து அவன் யார் திவாகர் ரோட்டில் போகிற நாய், அவனுக்கு நான் பதில் சொல்லணுமா நான் உட்காந்து நைட்டில் பேசியிருக்காங்க. அந்த வார்த்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இருக்க நல்லவன் எதுவும் சொல்லலை, பக்கத்தில் இருக்க கனிவான கனி எதுவும் சொல்லலை. அவர் வயசுக்காக ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அவன் இவன் தான் பேசிகிட்டு இருக்கு அந்த ரம்யா. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவை அப்போ எஃப்ஜேவை நீ ஏன் சொல்லலை? அப்போ சொல்கிறாங்க நான் எஃப்ஜே கூட ஒரு ரசிக்குவேன், யார் கூடன்னு ஒரு அதை பற்றி நீ ஏன் பேசுகிறேன்னா அதை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அப்போ பாரு பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? பாரு இல்லாத இடத்துல நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அப்போ திவாகர் இல்லாத இடத்துல திவாகர் பற்றி ஏன் பேசுகிறீங்க? திவாகரை ஓட்டு போட்டு துரத்தி இன்னும் நேற்று பிளான் போட்டிங்களே, அது என்ன? பிக் பாஸ் வீட்டிலேருந்து டீலக்ஸ் வீட்டுக்கு ஓட்டு போட்டு துரத்தி, சாரி டீலக்ஸ் வீட்டிலேருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு ஓட்டு போட்டு துரத்தி விடணுமா? இல்லை அப்போ நீங்கள் எந்த தைரியத்தில் அந்த ஓட்டுன்னு பேசுகிறீங்க? அப்போ 8 ஓட்டு உங்கள் மெஜாரிட்டி இருக்குது. வீட்டுக்குள்ளேயே நீங்கள் துரத்தி இந்த பக்கம் அந்த பக்கம் துரத்தி விட்டுருவீங்க, இல்லை ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு ஜெயிலுக்கு துரத்தி விட்டுருவீங்க. அப்போ வந்து வெளியிலையும் மக்கள்கிட்டயும் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு ஒஸ்ட்டுன்னு சொன்னால் அப்போ ஒஸ்ட்டு போலையே 1 hour பார்க்குறவங்களுக்கு அப்போ இவங்க ஒஸ்ட்டு போலையே 10 ஓட்டு வந்திருக்கு, 7 ஓட்டு ஒஸ்ட்டு போலையேன்னு. அப்போ அதுக்குன்னு 10 ஓட்டு வாங்க. இந்த வாரம் கமருதீன் வந்தார், அவர் ரொம்ப நல்லவரான்னு கேட்டால் அவர் பொசிஷனுக்கு தெரிஞ்சதில்ல. ஏன்பா பஞ்சாயத்து பேசியிருக்கிற பாருக்கே 7 தான் வந்து, உனக்கு ஏன்பா 10 வந்துச்சு? அப்போ நீ அதுக்கு மேலே ஜாஸ்தி பஞ்சாயத்து பேசியிருக்கியா? ஸோ இதெல்லாம் நிறைய ஹிடன் அஜெண்டா இன்னைக்கு இருக்குன்னும் போது எனக்கு இன்னைக்கு ரம்யாவுக்கு விழுந்தது சரியான அடி, சரியான அடி. அதை டேரெக்டாக பிக் பாஸே கொடுத்தாருன்றது தான். அப்படின்னும் போது கனிக்கெல்லாம் மூஞ்சே இல்லை, அவ்வளோதான். உனக்கு நாமினேஷனில் வராமல் அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சுக்கணும், அதுக்கப்புறம் உனக்கு வந்து வேலையும் செய்யாமல் தப்பிச்சுக்கணும், அதுக்கப்புறம் வந்து சொகுசாக சாப்பாடும் வந்துடணும். அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீ எல்லாம் ஒரு கேம் ஆட வந்துட்டு பெருசாக வந்துட்டு திவாகர் கிட்ட மட்டும் அந்த ஆள் வந்து சரியாக கேம் ஆடுறாரு ஆடல, கோமாளியாக இருக்கார், ஹீரோ என்னமோ ஒன்று பண்ணிட்டு இருக்கார்ல, நீ அதை கூட பண்ணாமல் உட்காந்து பெஞ்சை தானே தேய்ச்சிட்டு இருக்க. நீ பெஞ்சை தேய்க்கிற, விக்ரம் பெஞ்சை தேய்க்கிறாரு, எஃப்ஜே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு மற்றவங்கள சொல்லிட்டு இருக்கான். நாய் குலைக்கும் போது தான் கேமரா அவங்ககிட்ட தான் போகுது. உங்களுக்கெல்லாம் அல்லக்கை வேலை உங்களை அல்லக்கையாக வச்சுக்கிட்டு அவங்க வேலையை சாதிச்சுக்கணும்னு கனியாக்கா ஒரு கேம் ஆடுறாங்க. சரி கனி அது பழகிடுச்சுங்க, மரியாதை எல்லாம் சொல்லலை, கிட்டத்தட்ட எனக்கும் உங்களுக்கெல்லாம் ஒரே ஏஜ் தான் இருக்கும், அதனால் மரியாதைலாம் ஒன்றும் தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அது அந்த பழக்க தோஷத்தில் வந்துருச்சு. கொஞ்சம் அவங்க மேலே ரெஸ்பெக்ட் இருந்தது. ஆனால் லைவ் பார்க்க பார்க்க அவங்களோட கன்னிங்னஸ் வெளில வர வர ச்சே நீ அவங்களோட ஸ்டோரி கூட நிறைய பேர் நேற்று கேட்டு இருப்பீங்க. அப்படியே வந்து அக்கா மாதிரி ஓகே, அவங்க ஒரு அம்மா இடத்துல இருந்து 2 பேர் பொண்ணுங்களை வளர்த்தாங்க, அவங்க அக்கா தங்கச்சி. அப்புறம் இவங்க லைஃப்காக இவங்க பண்ண வேண்டிய எந்த விஷயங்களையுமே இவங்க வந்து எமோஷ்னலாக வந்து அதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆக முடியாமல் ஃபேமிலி ஃபேமிலின்னு இருந்துட்டாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணாங்கன்றதுலாம் ஓகே. அவங்க அம்மாவுக்கு பைப்போலார் டிஸார்டர் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இவங்களுமே ஒரு ஸ்டேஜில் டிப்ரெஷன் ஆயிட்டாங்க, ஃபேமிலி ஃபேமிலின்னு அதனால பிக் பாஸ் ஷோ வந்ததெல்லாம் ஓகே. நான் ஒரே ஒரு கேள்வி தான், இவ்வளோ உங்களுக்கு லைஃபோட புரிதல் இருக்குல்ல, அப்போ அந்த பைப்போலார் டிஸார்டரு, அந்த டிப்ரெஷன், அதை பற்றில ஒரு தெளிவு இருக்குல்ல. ஒரு பொண்ணு ஃபேமிலிக்குள்ளேயே இருந்துட்டு பண்ணாமல் அவளுக்கான விஷயங்களையும் தேடணும், அவளுக்கான கனவுகளையும் தேடி ஓடணுன்ற புரிதல் இருக்க நீங்கள் பாரு மாதிரி ஒரு பொண்ணோ இல்லை மற்றவங்க விஷயத்தில் வந்து நம்ம வந்து மூக்க நுழைச்சி பார்க்கணும் அப்படின்னும் போது அந்த பொண்ணை உட்காந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க நான் சொல்லலை. அந்த பொண்ணை திருத்துறது வேலை இல்லைன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன்ற பட்சத்தில் அந்த பொண்ணும் கேம் ஆட வந்திருக்குன்ற புரிதல் உங்களுக்கு ஏன் இல்லை? அந்த பொண்ணை ஏன் பர்சனல் டார்கெட் பண்ணுறீங்க? அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் வெஞ்சன்ஸ் எடுக்கணும்னா அதை டைரெக்டாக பண்ணாமல் இந்த அலக்கை கும்பலை ஏவி விட்டு எதுக்கு பண்ணுறீங்க? அப்போது அந்த பொண்ணு டிப்ரெஷன் ஆகும், இல்லை அந்த பொண்ணுக்கு அது சைக்காலஜிக்கல் டார்ச்சர் ஆகும், அந்த பொண்ணு வெளில நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகும். அப்போ அந்த வயசில் நீங்களுமே அது ஏதோ ஒரு கனவோடு இருந்திருப்பீங்கல்ல, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னு தானே நீங்கள் இப்போ இந்த ஷோக்கு வந்திருப்பீங்கன்னா, அந்த பொண்ணு இப்போ அந்த அந்த ஸ்டாண்டுக்கு எடுக்கிறான்னா அந்த பொண்ணை பார்த்தா உங்களுக்கு பொறாமையாக இருக்கா? நான் பச்சையாக கேட்குறேன், அந்த பொண்ணை பார்த்தா பொறாமையாக இருக்கா? அந்த மாதிரி உங்கள் வயசில் உங்களால் இருக்க முடியல, செய்ய முடியல, இவ்வளோ தைரியமாவோ இல்லை யதார்த்தமாவோ தனக்கான விஷயங்களை ஸ்டாண்ட் எடுத்து பேச முடியல, பண்ண முடியலன்னு அந்த பொண்ணை பார்த்தா உங்களுக்கு பொறாமையாக இருக்கா? அந்த பொறாமையோட வெளிப்பாடை தான் அந்த வெஞ்சன்ஸை காட்டுறீங்களா அப்படின்னு எனக்கு தோணுது சைக்காலஜிக்கலாக யோசிச்சு பார்த்தா. அது எப்பயுமே அப்படிதான். நீங்கள் இந்த மாமியார் மருமக விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஏன் காலங்காலமாக இது பேசப்படுதுன்னா, அவங்க மருமகளாக இருந்த டைம் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் தன் வீட்டு மருமகளாக வரும்போது அவளுக்கு கிடைக்கும் போது அன்னைக்கு எனக்கு இது கிடைக்கலையே உனக்கு மட்டும் கிடைக்குதே அப்படிங்கிறது தான் உள்ள குத்தம் குடையம்னா, அதுதான் அந்த டாமினேஷனாகவும் அந்த அரகன்ஸாகவும் அந்த டாக்ஸிக்காக மாறும்னா கனியக்காவும் பாருவா அப்படித்தான் பார்க்குறாங்களா அப்படின்னு இருக்குது. அப்போ இதே அவங்க சொந்த தங்கச்சியாக இப்படி இருந்தால் விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டால், சொந்த தங்கச்சின்னு வரும்போது அந்த பாண்டிங் விட்டு அவங்க சொல்கிறாங்க, என் தங்கச்சிங்க யாரும் என்னை விட்டு கூட கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று அப்படியே எகிரிட்டு வருவாங்கன்னா அதான் உள்ளே இருக்கவனுங்க இப்போ பண்ணுறானுங்க. அக்காவுக்கு எதனா ஒன்றா எகிரிட்டு வந்துடுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு கூட்டு குடும்பம் தேடி உள்ளே வந்தீங்களா, அக்கா தங்கச்சி பாசம் தேடி உள்ளே வந்தீங்களா? அதுக்கான அது இடம் இல்லை கனியக்கா. அவங்க அவங்க கேம் ஆட வந்திருக்காங்க, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்க அவங்க வரல, உங்ககிட்ட அக்கா பாசத்தை காட்ட அவங்க வரல, உங்களுக்குள்ள கூட்டு குடும்பத்துக்குள்ளே அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறதுக்கு அவங்க வரல. அவங்க அவங்க கேம் ஆடுறாங்க, அது அவங்க ஸ்டைலில் ஆடுறாங்க, தப்போ சரி அந்த கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் கேம் ஆடணும்னா நேரடியாக தான் மோதணுமே தவிர இப்படி கும்பல் சேர்த்துட்டு மோதக்கூடாது. அவ்வளோதான். Thank you guys.